ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க Happy Tours & Travels மந்த்ராலயம், ஷீரடி, சனீஸ்வரம, கிருஷ்ணகிரி, எல்லோரா, பண்டரிபுரம். உங்கள் சாப்பாடு, தரிசனம், சுற்றி பார்த்தது அதெல்லாம் எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா ப்ளீஸ்.
மெயின் வந்து எங்களுக்கு சாப்பாடு தான் சார். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. மூணு வேளையுமே கரெக்ட் டைம்க்கு. வீட்டில் கூட நாங்கள் அப்படி சாப்பிட்டுருக்க மாட்டோம். இங்கே சாப்பிட்டோம், எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. சாமி தரிசனம் எல்லாமே நல்லா பார்த்தோம். எங்களுக்கு இது சந்தோஷம். இனி நாங்கள் எந்த டூருனாலும் இந்த ஹாப்பி ட்ராவல்ஸில் தான் நாங்கள் போவோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஜாலியாக, ரொம்ப நல்லா திருப்தியாக போகிறோம். காசும் வந்து எங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் கரெக்டாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் நாங்கள் விசாரித்த இடத்தோட இது எங்களுக்கு பட்ஜெட்லாம் எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் பண்ணோம்.
நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி. Happy Tours & Travels ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்திருக்கீங்க. ஷீரடி, சனீஸ்வரர், கிருஷ்ணகிரி, எல்லோரா, பண்டரிபுரம், மந்த்ராலயம், சாப்பாடு, சுற்றி பார்த்தது, தரிசனம், ரூமு அதெல்லாம் எப்படி, உங்களுடைய பயணம் எப்படின்னு சொல்லுங்கம்மா ப்ளீஸ்.
நல்லா இருந்தது டூர். எல்லாமே நல்லா இருந்தது. எல்லா கோயிலும் நல்லா காட்டும். சீரடி, மந்த்ராலயா, ராகவேந்திரா, அந்த தேர் இழுத்ததெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் கொடுக்குற வேணும்னா அஞ்சு இது வந்தது சாமி. நல்லா பார்த்தோம். சீரடி நல்லா பார்த்தோம். சாப்பாடு, டிஃபன் எல்லாமே சூப்பராக இருந்தது. Super, super, super.
ரொம்ப நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.